நேர்மையானவன் நீ நேர்மையானவன் உண்மையானவன் நீ உண்மையானவன் உன் பெயரில் இருக்கு நேர்மையே உன் செயலில் இருக்கு உண்மையே. நேரு என்றால் நேர்மையானவன் நெஞ்சில துணிவு தான் கொண்டவன் ரோஜா போன்று மென்மையானவன் குழந்தைகள் என்றால் பிரியமானவன் உன் புன்னகை மாறா முகத்திற்கு முன்னால் பொன்னகை எல்லாம் பொலிவதை இழக்குமே. லிப்ஸ்டிக் வைக்கா உதட்டழகன் புன்னகை சிந்தும் ஓர் சிறுவன். லிப்ஸ்டிக் வைக்கா உதட்டழகன் புன்னகை சிந்தும் ஓர் சிறுவன். அணியும் உடை வெண்மையே அது உன் உள்ள தூய்மையை காட்டும் உண்மையே. உடையில் தூய்மை உள்ளத்தில் தூய்மை சொல்லும் செயலிலும் தூய்மை தூய்மை அது நேரு என்பது உண்மை உண்மை.